கருணை நீதி நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
திருவள்ளூர் தனி தொகுதியில் நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கியது. திருவள்ளூர் வி எம் நகரில் உள்ள ஆர் எம் ஜெயின் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் அமைச்சர் பி வி ரமணா தனது வாக்கினை தனது மனைவியுடன் பதிவு செய்தார். இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பின் பேரில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் இன்று தமிழ்நாடு முழுவதும் ஒரே கட்டமாக நடைபெறுகிறது. தமிழகத்தின் முதல் தொகுதியாக இருப்பது திருவள்ளூர் தனி தொகுதி ஆகும். நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை ஒவ்வொரு தொகுதிக்கும் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்க வேண்டும். அதன்படி தமிழகத்தின் முதல் நாடாளுமன்ற தொகுதியான திருவள்ளூர் தனி நாடாளுமன்ற தொகுதியில் திருவள்ளூர், பூந்தமல்லி, கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, ஆவடி, மாதவரம் ஆகிய தொகுதிகள் அடங்கும் திருவள்ளூர் தனி நாடாளுமன்ற தொகுதியில் பத்து லட்சத்து இருபத்தி நான்காயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஆண் வாக்காளர்களும் பத்து லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழு பெண் வாக்காளர்களும் மூன்றாம் பாலினத்தவர்கள் முன்னூத்தி எண்பத்தி ஐந்து பேர் உள்பட மொத்தம் இருபது லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு வாக்காளர்கள் உள்ளனர். மொத்தமாக திருவள்ளூர் தனி நாடாளுமன்ற தொகுதியில் இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குச்சாவடி மையங்கள் உள்ளன. நாடாளுமன்றம் எனவே தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து வாக்குச்சாவடி மையங்கள் தயார் நிலையில் இருப்பதால் விறுவிறுப்பாக வாக்குப்பதிவு தொடங்கியது. திருவள்ளூர் தனி தொகுதியில் அதிமுக, திமுக போன்ற முக்கிய கட்சிகள் போட்டியிடாமல் கூட்டணி கட்சிகள் போட்டியிடுகின்றன. அதாவது அதிமுக கூட்டணியில் தேமுதிக சார்பில் முன்னாள் எம்எல்ஏ கு நல்ல தம்பியும், திமுக கூட்டணியில் காங்கிரஸ் சார்பில் சசிகாந்த் செந்தில் என்பவரும், பாஜக சார்பில் பொன் வி பால கணபதி என்பவரும், நாம் தமிழர் கட்சி சார்பில் ஜெகதீஷ் சந்தர் என்பவரும், பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் டி தமிழ் மதி என்ற பெண் வேட்பாளர் உள்பட பதினான்கு பேர் களத்தில் உள்ளனர். இந்த திருவள்ளூர் தனி தொகுதியை பொறுத்தவரை பணப்பட்டுவாடா என்பது எங்கும் இல்லை. அதிமுக கூட்டணியில் தேமுதிக சார்பில் போட்டியிடுவதால் கேப்டன் விஜயகாந்த் மறைவிற்கு பிறகு நடைபெறும் முதல் தேர்தல் என்பதால் கேப்டனின் விசுவாசிகள் மற்றும் அதிமுக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சியினரும் முரசு சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் திமுக கூட்டணியில் இந்த முறை காங்கிரசுக்கு தொகுதி ஒதுக்கீடு செய்யக்கூடாது என தலைமை திமுக சார்பில் வலியுறுத்தப்பட்டது. இருப்பினும் இந்த முறையும் மீண்டும் காங்கிரசுக்கு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதால் திமுகவினர் சம்பிரதாயத்திற்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டது கண்கூடாக தெரிகிறது.
அதனால் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் சசிகாந்த் செந்திலுக்கு பின்னடைவு ஏற்படும் என தொகுதி மக்களிடையே ஒரு கருத்து நிலவுகிறது. அதே நேரத்தில் பாஜக சார்பில் போட்டியிடும் பொன் வி பால கணபதியும் இந்த போட்டியில் உள்ளார். எனவே திருவள்ளூர் தனி தொகுதியில் அதிமுக, திமுக கூட்டணி மற்றும் பாஜக ஆகிய கட்சிகளுக்கு இடையே மும்மணி போட்டி நிலவுகிறது என்றே கூறலாம். திருவள்ளூர் தனி தொகுதியில் தேமுதிக வேட்பாளர் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என முன்னாள் அமைச்சர் பி வி ரமணா செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.